2, 3, 4 நடக்கிறதா வந்து நம்ம செய்தி வந்திருக்கு. 3, 4, 5 அது வந்து வழக்கா நம்ம வெளில இருந்து பார்க்கும்போது amithabh போய் கை கொடுத்தாரு, அங்க அமைதி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு, IAS அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த நிகழ்ச்சி நிரலே பாத்தீங்க அப்படின்னா முதல் நாள் வந்து இவங்க ஃபேஷன் ஷோ நடத்துறாங்க, இன்டர்நேஷனல் ஃபேஷன் ஷோ. ரெண்டாவது நாள் FICCI full day business forum இருக்கு. மூணாவது நாள் வந்து T20 cricket match, அன்னைக்கே வந்து இது அவார்ட் செஷன் ஒன்று இருக்கு. அப்புறம் இந்த ராவணன் படம் போடுறதா சொல்லிட்டு இருக்காங்க, அது இன்னும் உறுதிப்படுத்தலடா, மணிரத்னம் போய் போடுறது அப்படின்றது. FICCI வந்து 1927 வந்து ஆரம்பிச்சாங்க இந்த இந்திய தொழில் சம்மேளன கூட்டமைப்பு. இவங்க வேலையே வந்து பல நாடுகள்ல இருக்க அரசுடைய கொள்கைகளை தளர்த்தி அங்க போய் எப்படி வந்து தங்களுடைய வியாபாரத்தை வந்து பெருக்கிறது அப்படின்றதுதான். அங்க போய் இன்வெஸ்ட் பண்றதுக்காக தான் இந்த விழா நடக்கிறது, IIFA விழா நடக்கிறது. அவங்களுமே வருஷ வருஷம் வந்து ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட கொலாபரேட் பண்ணி இங்க ஒரு அவார்ட்ஸ் நடத்துறாங்க. இப்போ ரொம்ப வேகம் இதெல்லாம் போயிட்டு அங்க முதலீடு பண்ணி வடகிழக்கு பகுதிகளை வந்து இவங்க வந்து அங்க முதலீடு பண்ணி சிங்களர்களை கொண்டு போய் குடியமர்த்தணும். இதுதான் அவங்களுடைய உள்ளார்ந்த திட்டமா இருக்கு. அங்க சிங்களமயமாக்குற அடிப்படை நோக்கமே வந்து அந்த நம்மளுடைய தாயக பகுதியை வந்து தமிழர்களுக்கு இல்ல, நிலங்களை பறிச்சு தமிழோட நிலம் கிடையாது அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து தமிழ கோரிக்கையை கேட்கறதுக்கான அடிப்படையே வந்து தமிழர்கள் தேசிய இனம், அவர்களுக்கான தாயகம் ஹோம்லேண்ட் இருக்கு, அவர்கள் வந்து காலங்காலமா அங்கேயே இருப்பாங்க. இதன் அடிப்படையில தான் நம்ம சுயநிர்ணய உரிமை இருக்குன்னு சொல்றோம். சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில நம்ம தனிநாடு கேட்கிறோம். இப்போ உனக்கு தாயக பகுதியே இல்லாம போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீ எப்படி தனிநாடு கேட்ப? அதை தான் வந்து அவங்க இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு ஒரு கால அதாவது ஒரு சிஸ்டமேட்டிக் எத்தனிக் கிளீன்சிங் பண்ணிருந்தாங்க, கலாச்சார ரீதியா இன அழிப்பு, ஆட்களை கொல்றது, அங்க இருக்க கோயில் அடிக்கிறது, அந்த மாதிரி. இப்போ அவங்க பண்றது வந்து டெமோகிராபிக் ஜெனசைட் அப்படின்றது. அதாவது இடத்த வந்து அப்படியே வந்து ஆக்கிரமிச்சு சிங்களர்களை குடியமைச்சிட்டு காலப்போக்கில் பார்த்தோம்னா இது தமிழ் பகுதியே கிடையாது, இங்க சிங்களர்கள் இருக்காங்க, தமிழர் இருக்காங்க, இனிமேல் வந்து இங்க அவங்க இருக்க முடியாது அப்படின்றதுதான் அவங்களுடைய அடிப்படை திட்டம். FICCI வந்து 72 நாட்டுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டமைப்பு மாதிரி இருக்கு. அங்க வந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ணி பாலிசிஸை மாத்தலாம். அது அடிப்படையில் தான் இவங்க போறாங்க. சிங்களர்களுக்குமே வந்து வேற ஐரோப்பால இருந்தோ இல்ல சீனால இருந்தோ கூட்டு வந்து வடகிழக்கு பகுதியில வச்சு வேற தொழில் தொடங்க வச்சு சிங்கள மக்களை சிங்கள குடியேற்றத்தை பண்றதை விட இங்க இருக்க வடகிழக்கு பகுதியில் பண்றதுதான் அவங்களுக்கு ஈஸி. தமிழர்களை மறுகடிக்கிறதுக்கு இது பண்றதுக்கும் அது அடிப்படையில் தான் இங்க இருந்த ஆட்களை வந்து இறக்கலாம். இவங்க மட்டும் இப்போ வந்து FICCI போறாங்கன்னு வச்சுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே வந்து எல்என்டி அங்க போயிட்டு கை கொடுத்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கொழும்புல வந்து கவர்மெண்ட் டவர்னு சொல்லி 52 மாடி கட்டடம் கட்டுறாங்க. சென்னையில கூட ஒரு கட்டடம் கிடையாது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல 42 மாடிக்கு ஒரு கட்டடம் கட்ட போறாங்க. இந்த எல்என்டியோட ஆபீஸ் வந்து சென்னையில போரூர் தான் இருக்கு. அவருடைய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியோட பேஸே சென்னையில தான் இருக்கு. அப்படி இருந்தும் அவருக்கு வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. மனித உரிமை, நீதி, அறிவு எந்த இதுவும் கிடையாது. பொறுத்த வரைக்கும் போர் முண்டு அது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு இருக்கான். இப்போ ரொம்ப நாளா ஐயா சொல்ற மாதிரி வந்து ஐடியா, ஏர்டெல் இவங்க வந்து 200 மில்லியன் டாலர் அங்க இன்வெஸ்ட் பண்றதை பத்தி அவங்க பேசிட்டு இருக்காங்க. சரி, தொடர்ந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நடந்துட்டே இருக்கு. வடகிழக்கு பகுதியை மொத்தமா வந்து கேப்சர் பண்ணாருன்றதுதான் வந்து உங்களுடைய டார்கெட்டா போயிட்டு இருக்கு.
போருக்கு முன்னாடி இவங்க வந்து அமைதியா இருந்தாங்க. ஒரு பந்த் நடத்தினா கூட வந்து இவங்க வந்து அதை பார்ட்டிசிபேட் பண்ணிக்க மாட்டாங்க. எது நடந்தாலும் அப்படியே மேலோட்டமா இருப்பாங்க. போர் முடிஞ்சு சைலண்டா போய் இந்த எத்திக்ஸ் அப்படின்றது உங்களுக்கு இல்லாம போயிடுச்சு. நம்ம வந்து இந்த மார்க் ஸ்பென்சர், கேப் இவெல்லாம் வந்து துணி வாங்கி விற்கக்கூடாது இங்கிலாந்துல அப்படின்னு சொல்லி அவங்க பாய்காட் பண்ணிருக்காங்க ஸ்ரீலங்காக. ஆனா உள்ளுக்குள்ள இந்த நாட்டுல நம்மளோட இருந்து இங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து அங்க போய் இன்வெஸ்ட் பண்றாங்க ரொம்ப சகஜமா. அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக மாறிடுச்சு. இந்த IIFA கூட வந்து amithabh amithabh அமிதாப்ன்ற வெளியில இருக்க பூச்சி போய் ஒரு நாள் நடனம் ஆட போறான், அவன் வந்து இமேஜை வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. போற இவங்க பண்ண போறது வந்து இங்க இருந்து முதலீடு பண்றதுக்காக இங்க இருந்து போற கூட்டம் தான். அது ஏற்கனவே நிறைய நடந்துட்டு இருக்கு. இது எப்படின்னா முதல்ல வந்து இந்த 2005 வந்து ப்ராஜெக்ட் பெக்கான்ற ஒரு திட்டம் போட்டதா தமிழ் கனடியன்.comல வந்து என்னன்னா வந்து 3 வருஷம் போர் நடத்த போறாங்க. முதல்ல வந்து ஏரியல் பாம்பிங் பண்ணுவாங்க, சாஃப்டனிங் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மக்களை அப்புறப்படுத்திட்டு ஏரியல் பாம்பிங் பண்ணி அப்புறப்படுத்தி அப்படியே உள்ள போகணும். போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேஷுவாலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக வரும், இதனால டயஸ்போரால பெரிய எதிர்ப்பு வரும், அங்க இருக்க புலிகளோட பிரதிநிதிகளை கைது பண்ணணும். இப்படி ஒரு ஃபுல் ப்ளூ பிரிண்ட் போட்டு தான் வந்து இந்த போரே ஆரம்பிச்சாங்க. இது வந்து 2007 ஆர்டிகல்ல 7 வந்து ஒரு ஆர்டிகலா டாக்டர் தியாகராஜா எழுதியிருக்காரு. 2006 மேல ஆரம்பிச்சு இந்த போர் 2009 மேல முடிய போகுது அப்படின்றதும் அதுல இருக்கு. இந்த அளவுக்கு வந்து அக்யூரேட்டா பிளான் பண்ணி அவங்க வந்து போரை எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கணும் அப்படின்றத வந்து 2005 பிளான் பண்ணி பண்றாங்க. அதுக்கப்புறம் நடக்கிறதும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க போய் இன்வெஸ்ட் பண்றது இந்த IIFA கூட அடுத்த வருஷம் டொரண்டோ நடக்க போறதுன்றது வந்து இப்போ தெரியுது நமக்கு. ஆனா கொழும்புல நடக்க போறது வந்து மார்ச் 26 முடிவு பண்றாங்க. ஜூன் மாசம் நடக்க போறது மார்ச் 26 சொல்றாங்க. அதே வந்து பிப்ரவரியில வந்து இங்க ஜனவரியில வந்து தென்கொரியா பிரசிடென்சியல் டெலகேட் அவர் அதிபரின் பிரதிநிதி வந்து அவர் வந்து அப்ப வந்து இந்தியன் டிப்ளமேட்ஸ் IIFA பிரதிநிதி, அங்கிருந்து வர ஒரு தென்கொரிய அதிபர் பிரதிநிதி 3 பேருக்கு இணைய முழுவதும் பேசிட்டு கொடுக்குறாங்க IIFA நிகழ்ச்சி வந்து வாடி சிஓ நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆக இந்த நிகழ்ச்சின்றதே வந்து இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் வெளியுறவு பொறுத்து எந்த நாட்டில் போய் நம்ம நடத்தணும், எங்க நம்ம ராஜ்ய உறவுகளை பலப்படுத்தணும், எவ்வளவுக்கு முட்டு கொடுக்கணும். சவுத் கொரியா கூட வந்து நம்மளோட அமெரிக்க உறவுகள் அடிப்படையில் சவுத் கொரியா நடத்த முடிவு பண்றான். அதே மாதிரிதான் வந்து கொழும்பு உறவு அடிப்படையில் முடிவு பண்றது ஒரு கலை நிகழ்ச்சி 10ஆம் ரூபா போய் வந்து நம்ம ஒரு bollywood ப்ரமோட் பண்றதுக்காக நடக்கிற விஷயம் கிடையாது. ஏன்னா bollywood ப்ரமோட் பண்றதுக்கான சந்தையும் கிடையாது சிங்கள. அங்க அவங்க போய் இந்தி படம் பார்க்க எவ்வளவு நல்ல சண்டையெல்லாம் இருக்கு bollywood ப்ரமோட் பண்றது, அவங்களுக்கு அந்த தேவையும் கிடையாது. மொத்த தமிழ் கிரிக்கெட் விளையாடுறாங்க, சினிமா நட்சத்திரங்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து பிசினஸை ப்ரமோட் பண்ணணும், இந்திய உறவுகளை பலப்படுத்திக்கணும், இந்த ஒரு நோக்கத்துல தான் அவங்க பண்றாங்க. இதுல வேற amithabh போயிட்டாங்க சொல்லிட்டு என்ன ஆகுதுன்னா அதாவது அங்க ஒரு அமைதி நிலவுது அப்படின்ட்டு. பொதுவாகவே இங்கேயும் நம்ம நாட்டுல வந்து போர்லாம் நடக்கக்கூடாது, இங்க அந்த துப்பாக்கி சத்தம் இல்லை, அங்க ஒரு அமைதி நிலவுது அப்படின்றது வந்து பொத்தாம் பொதுவா சொல்றோம். இன்னொன்னு அவன் சிங்கள சொல்றான் அப்படின்னா ஒரு இணக்கப்பாடு, ரீகன்சிலேஷன் அப்படின்றது தான் வந்து மெயினா வந்து ஐரோப்பிய நாடுகளும் பேசுறாங்க, எங்க இருக்கவங்களும் பேசுறாங்க, தமிழர்கள் சிங்களர்களும் ஒன்றுபடணும் ஒன்றுபடுறது. அது வந்து வரலாற்றை மறைச்சு நம்ம ஒன்றுபடணுன்றதெல்லாம் வந்து அறிவியலுக்கு முரண். அது அப்படி நடக்கவே முடியாது. ரெண்டு பேர் வந்து வெட்டி செத்துட்டு இருக்கா அப்படின்னா நாளை கட்டி சினிமாலாம் நடக்கும். அது மாதிரி கடைசியில் வந்து ஒன்னா வருது. காலம், அதாவது பழைய காலத்துக்கு பதிவு வந்து பார்த்தா கூட வந்து முதல்ல வந்து பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டான்றதை வந்து அங்கீகரிக்கணும். அப்புறம் எவன் ஒதுக்குனானா அவன் வந்து ஒத்துக்கணும். அந்த குரூப்போ அந்த ஒரு இனமா வந்து நாங்க ஒரு ஒடுக்குமுறை செஞ்சு அதை ஒத்துக்கிட்டு அதுக்கு வருந்தி அதுக்கான ரெமடி, அதுக்கான ஒரு இழப்பீடு தரணும். இந்த மூணு நடந்தாதான் அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸே கம்ப்ளீட். ஆனா சிங்களவங்க என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு போர் முடிஞ்சு சில பேர் கொல்லப்பட்டதெல்லாம் மறந்துட்டு அந்த மக்கள் வந்து அங்க வந்து தீவிரவாதத்தை ஒடுக்கணும்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க ஒரு வருஷம். அவன் உணர்ற கட்டத்தே இல்லை. அதுக்காக உணர்ந்து வருந்தி வெட்கப்பட்டு அதுக்கப்புறம் அதுக்கான தீர்வு ஏற்படுத்தி வர கட்டத்துல தான் வந்து நம்ம இந்த ரீகன்சலேஷன் நடக்குதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா இது நம்ம இப்ப எதுவும் நேரடியா நம்மளா சொல்றது கிடையாது. சவுத் ஆப்பிரிக்காவில் நடந்ததை பாத்தீங்க அப்படின்னா கூட அங்க வந்து ட்ரூத் அண்ட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கமிஷன் சொல்லி வச்சிருந்தாங்க. இனவெறி முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படிலாம் கைது பண்ண மக்களை ஒடுக்குனாங்கன்ட்டு பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு உட்காந்து பேச வச்சு, எவன் ஒடுக்குனானோ அவனையும் கூப்பிட்டு உட்கார பேச வச்சு, சில படங்கள்லாம் கூட பாத்துருக்காங்க. அதாவது அந்த விசாரணை நடக்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை அழுதுகிட்டே சொல்லும், இந்த மாதிரி எனக்கு இப்படி நடந்துச்சு, எங்க வீட்டுல வந்து சில பேர் எரிச்சாங்க அப்படின்ட்டு சொன்னா அவன் அதை கேட்டு போயிட்டு புதுநாயகத்துல வந்து அந்த வெள்ளை அவன் வந்து உணர்ந்து அவன் தற்கொலை பண்ணிப்பான். இப்படிதான் இந்த ரெண்டு நடக்க முடியும் ஒழிய நாங்க வந்து இப்போ பயங்கரவாதத்தை ஒழிச்சோம் கொண்டாடிட்டு இருக்கிற இடத்துல நடக்கவே முடியாது. இப்போ இருக்க அமைதின்றது சுடுகாட்டில் இருக்க அமைதி மாதிரி, அது வந்து அமைதியே கிடையாது. நம்ம கேட்கிற அமைதின்றது வந்து நீதியோடு ஒட்டி அது அமைதி. இந்த reconciliation cannot happen without justice அப்படின்றதான் வந்து பல அந்த இனங்கள்லாம் என்ன பண்ண விரும்பி அவங்க அடிப்படையில் வந்து சொல்லிட்டு இருக்குது. அதுக்கு அதெல்லாம் ஒரு தெரியாம இதை பத்தி அவங்க யாரும் தெரியாம இருக்கலாம் அமிதாபுக்கு. ஆனா வந்து அவங்க பொத்தாம் பொதுவா நம்ம சாதாரண மக்களுக்கு வந்து அமைதி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அமைதி இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி ஒரு அமைதி வந்து நிலவ முடியாது. அது வந்து ஒரு இணக்கத்தையும் கொண்டு வராது ரெண்டு இனங்களுக்கு இடையில. அப்படி இப்படி ஒரு கட்டத்துல வந்து இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இப்போ டப்ளின் தீர்ப்பாங்க, அதாவது சர்வதேச மக்கள் நீதிமன்றம் வந்து ஜனவரி மாசம் வந்து ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இலங்கை அரசு மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களும் போர் குற்றங்களும் செய்திருக்கிறார்கள். மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள்னா ஒரு 3 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு 50,000 பேருக்கு சாப்பாடு மருந்து அனுப்புறது, போய் மருந்து உணவு கிடைக்காம பண்றது, அவங்க மேல ஏரியல் அமைப்பு பண்றது, பாஸ்பரஸ் உள்ளுக்குள்ள வீசுறது, கிளஸ்டர் பாம்பு வீசுறது, இப்படி போர் குற்றங்களும் பல பண்ணாங்க. மனித குலத்துக்கு எதிரான மர்டர், ரேப், இது மாதிரி பல இதாக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க விசாரணைக்கு அப்புறம் வந்து அறிவிச்சாங்க. போன வருஷம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், அங்க என்ன பண்றது பண்றாங்க, அவங்க தமிழை அங்கேயும் தமிழை சாகுறாங்க, அதனால இவங்க ஏதோ என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எவனும் கேட்கல. அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி ஒரு மூன்றாம் தரப்பு ஒரு நீதிமன்றம் வந்து இந்த போர்க்குற்றம் நடந்து மனித உரிமை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதையும் அவங்க கணக்கில் வச்சுக்கணும்னா தயாரா இல்லை. இதை நம்ம இன்னும் பரவலாகவும் கொண்டு போய் சேர்க்கல. அப்படியே அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க டப்ளின்ல. இந்த நீதிமன்றமா வியட்நாம்ல அமெரிக்க ராணுவ போர்க்குற்றம் பண்ணிச்சு அப்படிங்கிறது வந்து முதல் முதல்ல வந்து சொன்னது. 1979ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அவங்க 40 தீர்ப்பாயங்களை நடத்திருக்காங்க. இந்த மாதிரி போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் பற்றி தீர்ப்பாயம் நடத்திருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஐநா வந்து அவங்க சும்மா ஒரு ஏதோ எதுக்காக சொல்றாங்கன்னு தெரியல, இல்லை. ஆனா ஐநா வந்து ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு எப்படி வந்து விசாரிக்கின்ற பத்தி இது பண்ணணும்னு சொல்லி பான் கி மூன் சொல்லிருக்காரு. இப்படி ஒரு நெருக்கடி வந்துட்டு இருக்கு. மற்ற நாட்டு இப்ப இங்கிலாந்துல இருக்க, ஆஸ்திரேலியால இருக்க எம்பிக்கள்லாம் வந்து அங்க விசாரணை மேற்கொள்ளணும்னு சொல்றாங்க. இந்த நெருக்கடி இருக்கிற நேரத்துல இவங்க போய் அங்க ஒரு அவங்களுடைய இனப்பொருட்கள் முகத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்காக தான் இந்த IIFA நடத்துறதுக்கு இந்த கலைஞர்கள் போறது பயங்கர போகுது. அதுலயும் வந்து இந்தியாவில இருந்து பொதுவா amithabh இங்க போனா கூட அவங்களுக்கு வந்து அந்த இமேஜை வந்து அவங்களால பூஸ்ட் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில இருந்து கலைஞர்கள் போனாதான் அவங்களால வந்து இந்த அவங்க மேல இருக்க இனவெறி முகத்தை வந்து மூடி மறைச்சு பாருங்க தமிழ்நாட்டுல இருந்து கூட வந்து இங்க கலைஞர்கள் நடத்துறாங்க. அதுக்காக தான் இங்க இருக்க இத்தனை வருஷம் அங்க கூட்டம் கிடையாது தமிழ்நாட்டில் எங்களை மதிச்சு நீங்க வாங்க அந்த IIFA நிகழ்ச்சி கலந்துக்க அப்படின்ட்டு. இந்த வருஷம் தான் வந்து இதை லெட்டர் போட்டு இன்வைட் பண்றாங்க அப்படின்ற இந்த இங்க ஒரு தூரத்துல இருந்து ஆள் வச்சு தமிழ்நாட்டுல இருந்து கூட்டு போய் முயற்சி பண்றாங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து அங்க போய் நிறுத்தி பாத்தீங்கன்னா தமிழர்கள் இணக்க மாட்டாங்க உற்சாகம் அது நம்ம இடத்துல யாழ்ப்பாணத்துல போய் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தா மறந்தாலும் மறந்துடுவாங்க இந்த மறந்து விஷயத்துல. அதுக்கான பிற கலைஞர்கள் போறது, சொல்லி செய்தி வர்றது, ஈவனி வர்றது, இது வந்து அவங்க கல்ச்சர்லாம் வந்து நம்ம மறந்து வைக்கிறதுக்காக பண்றதும் அங்க இருக்க அவங்க இனப்பொருள் இமேஜை வந்து அதாவது மூடி மறைக்கிறதுக்காக பண்றதுதான் அவங்களோட நோக்கமா இருக்கு. இந்த வியாபார நோக்கத்தை தவிர்த்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஐநா விசாரணை கமிஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இவன் வந்து எவனுக்கும் கவலைப்படாம அவங்க காரணம் வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து ஒரு தேசியவாதத்தை சிக்கி இருக்கனால இந்த மாதிரி இந்த அல்ட்ரா நேஷனலிஸ்ட் அப்படின்வாங்க. செர்பியால நியூஸ் பண்ணது, இப்ப இங்க எல்லாமே வந்து உள்நாட்டு மக்களை வந்து ஒரு விதமான போதையில மயக்கி வச்சுட்டு வெளியில இருக்க எல்லாரையும் பழக்கிட்டு தேசத்தை தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காது. அதுக்குதான் வந்து ஐரோப்பிய யூனியன்ல வந்து GST plus வரி சலுகை வந்து ரத்து பண்றதை பத்தி பரிசீலிக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த ஒரு 6 மாசத்துக்குள்ளார. அவன் வந்து பொருளாதார தடை விதிக்கிறதுக்காக ஒரு ஐரோப்பிய யூனியன் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டான். முன்னாள் காலத்துல கூட இது மாதிரி ஒரு நெருக்கடிகள் வரும்போதுதான் அந்த மக்கள் வந்து உணர்வாங்க, நம்ம ஏன் வந்து இந்த உலகம் புறக்கணிக்குது, நம்ம என்ன தவறு செஞ்சோம்ன்ற உணர்வாங்க அப்படின்றதுக்காக அந்த பொருளாதார தடை விதிக்கிறது. இந்த தடை வந்து இப்ப நம்ம இன்னைக்கு நேற்று கிடையாது. காந்தி வந்து வெள்ளைக்காரனுடைய பொருளை பகிஷ்கரிங்க அப்படின்னு சொன்னதே வந்து ஒரு பொருளாதார தடை தான். அப்புறம் 1962ல வந்து ஜவஹர்லால் நேரு வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற இனவெறி காரணமா அந்த நாட்டை வந்து உலகத்துல இருந்து புறக்கணிங்க, அவங்க மேல பொருளாதார தடை இருக்குன்ற அழைப்பு கொடுத்ததே வந்து இந்தியா தான் அந்த விஷயத்தை சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் பொருளாதார தடை விதிக்கணும் அப்படின்ற ஒரு கால் கொடுத்தது ஐநால. அப்படி ஒரு அடிப்படையில் தான் நம்ம வந்து இலங்கை வந்து புறக்கணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தோம். GST plus கூட வந்து வரி சலுகை ரத்து பண்றாங்க அப்படின்னா இங்கிருந்து அங்கிருந்து போற கார்மெண்ட்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுவோம், ஐரோப்பாவுக்கு வந்து ஏற்றுமதி ஆகுது. கிட்டத்தட்ட 2,50,000 சிங்கள தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்பதான் வந்து அவங்க கேள்விக்குள்ளாக்காங்க, ஏன் அந்த உலகம் நம்மளை புறக்கணிக்குது, எதனால இது நடக்குது அப்படின்றது. இந்த வேலையை வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு, ஏன்னா அங்க மூவ்மெண்ட் இல்லை, நம்மளும் இங்க பலவீனமா இருக்கோம் அப்படின்றப்ப வந்து ஸ்டேட் வந்து அரசு வந்து இதை சீஸ் பண்ணும்போது சாதாரண பொதுமக்கள் இயக்கங்கள் இங்க இருக்கவங்க தான் வந்து இந்த பொருளாதார தடையை நோக்கி நம்ம ஐடியா, ஏர்டெல், எல்என்டி இவங்கெல்லாம் நம்ம டார்கெட் பண்ணி புஷ் பண்ணாதான் உண்மையான ஒரு நெருக்கடியே அவங்களுக்கு வரும். அப்பதான் வந்து அவங்க வந்து உணரவே ஆரம்பிப்பாங்க. அது இல்லாம ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அது வந்து அறிவியலுக்கு முரணான விஷயமா தான் இருக்கும். இந்த டயஸ்பரா வந்து இந்த பொருளாதார தடை விதிக்கணும், புறக்கணிக்கணும் அப்படின்றத வந்து வச்சுதான் ஒரு பெரிய கேம்பெயின் பண்ணிருக்காங்க. இப்போ டிவியும் நல்லா வந்துருச்சு அப்படின்னா அவங்களுமே வந்து அந்த கேம்பெயின் நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். இதுல வந்து ஒரு பிரிட்டிஷ் எம்பி சியோஜன் மெக்டலான்றவங்க வந்து போன 2009 இறுதியிலே லேபர் பார்ட்டி எம்பி இலங்கையை புறக்கணிங்க அப்படின்றத வந்து ஓப்பனா அந்த பார்ட்டி கான்ஃபரன்ஸே பேசிட்டாங்க. இந்தியாவுக்குள்ள மட்டும்தான் வந்து நமக்கு ஒரு ஆதரவு இல்லாம இருக்க ஒழிய மற்ற வெளியில தான் வந்து இந்த மாதிரி மக்கள் பிரதிநிதிகள், பிரிட்டிஷ் எம்பி, ஆஸ்திரேலிய எம்பி, பலதரப்பட்ட ஆட்கள் வந்து புறக்கணிங்க என்று சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை இப்ப ராவணன் படம் அங்க திரையிடப்படுது அப்படின்னா நம்ம ராவணன் படம் புறக்கணிக்க வேண்டிய தேவைக்கு வரும். அப்படி நம்ம இந்தி படம் உள்ள வரக்கூடாது. இந்த ஏர்டெல் இந்த மாதிரி சின்ன டார்கெட் பண்ணி நகர்த்தினாதான் வந்து நம்ம ஒரு இதை வந்து பண்ண முடியும் இந்த இருக்க நெருக்கடியில். நம்ம டயஸ்பராவோட சேர்ந்து இதை பண்ணா அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். நன்றி.